Praise Lord. இன்றைய கிருபையின் வார்த்தை ஆதியாகமம் 15:1 சொல்லுகிறது. ஆண்டவர் ஆபிரகாம் பார்த்து சொல்லுகிறாரு, ஆபிரகாமே நீ பயப்படாத, நான் உனக்கு கேடகமா இருக்கிறேன், அது மட்டும் இல்லாம உனக்கு நான் மகா பெரிய பலனுமா இருக்கிறேன். இங்கிலீஷ்ல சொல்லப்படுது, I am exceedingly great reward. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் உனக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமா உனக்கு வாழ்க்கையில இருக்கேன் அப்படின்ட்டு ஆண்டவர் ஆபிரகாம் கிட்ட சொல்லுகிறார். ஆனா ஆபிரகாமோ அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா, ஆண்டவரே எனக்கு என்ன கொடுப்பீங்க அப்படின்னு கேட்கிறான். நம் வாழ்க்கையில ஆண்டவர் நமக்குள்ள வரும்போது நம்ம ஆண்டவர் பார்க்கணுமா இல்லை நம்ம தேவைகளை பார்க்கணுமா என்று நம்ம யோசிக்கணும். ஆபிரகாம் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் சொல்ற, நான் உனக்கு மகா பெரிய பலனா இருக்கிறேன் என்று. I am exceedingly great reward. நான் உனக்கு ஆசீர்வாதமா இருப்பேன்ப்பா அப்படின்ட்டு. தேவன் கூட இருந்தாலும் அவன் கேட்ட கேள்வி, ஆண்டவரே எனக்கு என்ன தருவீர், என்ன செய்வீங்க? நம் வாழ்க்கையில அநேக நேரத்துல நம்ம ஆண்டவர் சொல்றாரு, எப்பா நான் உனக்கு பெரிய ஆசீர்வாதம் வாழ்க்கையில வந்திருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்றாரு. ஆனா நீங்களோ ஆண்டவரே எனக்கு என்ன ஆசீர்வாதத்தை தருவீங்க என்று இன்னும் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. உங்க வாழ்க்கையில நம்ம எவ்வளவு தூரம் அந்த கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறோமோ நம்ம ஆசீர்வாதத்துக்கு அது தடையா இருக்கிறது. ஆனால் ஆண்டவரே நீரே என் ஆசீர்வாதம், நீரே என் பெலன், நீரே என் கேடகம், நீரே என் கோட்டை என்று நான் அவரை பார்த்து சொல்லும் பொழுது ஆண்டவர் நமக்கு பல ஆசீர்வாதங்களை நம்ம வாழ்க்கையில தருவார். ஆபிரகாமோட வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அவனுக்கு எல்லா ஆசீர்வாதங்களும் இருந்துச்சு. ஆனா அவனுக்கோ குழந்தை இல்லை. அவன் வாழ்க்கையில குழந்தை இல்லை. அவன் ஆரம்பத்துல அவன் தேடினது என்ன காரியம்னா, ஆண்டவரே எனக்கு குழந்தை இல்லைன்னு தான், நீ எனக்கு குழந்தை தருவீங்களா அப்படின்ட்டு. ஆண்டவர் சொல்றாரு, எப்பா வானத்தை நோக்கி பாரு, நட்சத்திரங்களை எண்ண முடியுமா? உன்னால எண்ண முடியாது. அவ்வளோ தூரம் அவ்வளோ பெருசா உன்னுடைய சந்ததியை நான் பெருக பண்ணேன் ஆண்டவர் சொல்றாரு. ஆண்டவர் கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்தை அவன் நம்பினா, அந்த நம்பினதை அவனுக்கு நீதியாய் கருதப்பட்டது. இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கும்போது அவன் 75 வயசு. ஆனால் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறினதோ 100வது வயது. குழந்தை பிறந்த பிறகும் பிறந்து ஒரு பையனா இருக்கான். அப்போ ஆண்டவர் வந்து அவன்கிட்ட சொல்றாரு, எப்பா நீ எனக்காக அந்த பையனை பலி கொடுக்கணும். ஆபிரகாம் பார்த்தீங்கன்னா மறுவார்த்தை எதுவும் பேசவே இல்லை. இங்க கேள்வி கேட்ட மாதிரி அந்த இடத்துல அவன் கேள்வி கேட்கல.
ஏன்னா அவனுக்குள்ள அந்த விசுவாசம் இருந்துச்சு. அவன் சொன்னான், வாங்க போகலாம், நம்ம மேலே போய் பலி செலுத்தலாம்னு சொல்லிட்டு அவன் பையனும் ஆபிரகாமும் போகிறாங்க, மலை மேலே போகிறாங்க. போகும்போது அவன் பையன் கேட்குறான், அப்பா நம்மக்கிட்ட விறகு எல்லாம் இருக்கு, ஆனால் பலி செலுத்த பொருள் இல்லையே, பலி செலுத்த ஆடு இல்லையே அப்படின்னு கேட்குறான். அப்பா ஆபிரகாம் சொல்றாரு, ஆண்டவர் நம்மளுக்கு தேவையை சந்திப்பார், அவர் பார்த்து கொள்வார் அப்படின்ட்டு மலை மேலே போகிறான். ஈசாக்கை படுக்க வைக்கிறான், கத்தியத்தை குத்த போகிறான். ஆண்டவர் அதை தடுத்து நிறுத்துறாரு. உன் பையன் மேலே கையை போடாத, நான் உனக்கு இன்னொரு காரியத்தை உனக்கு செஞ்சு வச்சிருக்கேன், இன்னொரு ஆட்டுக்குட்டியை நான் வச்சிருக்கேன், அதை பலி செலுத்து. இதெல்லாம் ஏன் நான் சொல்ல வரேன்னா, நம் வாழ்க்கையில அநேக நேரத்துல நம்ம எப்படி ஆபிரகாம் 75 சொன்னோம், அதே போல் நம்ம கேள்வி கேட்டே இருக்கிறோம். ஆனா எப்போ நீங்க நம்புறீங்களோ, எப்போ விசுவாசிக்கிறீங்களோ, அப்பொழுது இந்த காரியம், நீங்க கேட்கிற காரியம், நீங்க நாடிக்கொண்டிருக்கிற காரியம் எல்லாம் நடக்கும். எப்பொழுதுனா அவர் மேல விசுவாசிக்கும் போது, அவரே நம்பி இருக்கும் பொழுது, அவரே நோக்கி பார்க்கும் போது. பவுல் ஒருத்தர் இருந்தாரு, அவர் சொல்றாரு, என்கிட்ட மகிமைப்படுத்த என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, ஆனா என்கிட்ட மகிமைப்படுத்த ஒன்னே வந்தா இருக்கு, அது ஆண்டவர் இயேசுவோட சிலுவை. அவர் சிலுவையை மட்டும் தான் நான் மகிமைப்படுத்துவேன். அதே போல் நம்ம வாழ்க்கையிலும் ஆண்டவரே நமக்கு ஆசீர்வாதமாய் நம் கருதும் பொழுது நம்ம தேவைகளை ஏமாத்துறோங்க. உங்க வாழ்க்கையிலையும் ஆண்டவர் மட்டும் உங்க ஆசீர்வாதமாக கருதுங்க. ஆண்டவர் சொல்றார், நான் உன் தேவையெல்லாம் சந்திப்பேன், உனக்கு என்னென்ன தேவைக்கு எல்லாத்தையும் நான் பூர்த்தி செய்வேன், நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம், நான் உன் தேவனாக இருந்து உன் தேவையெல்லாம் சந்திக்கிற தேவனாக இருப்பேன் என்று கர்த்தர் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.